அப்போ Bhavana, இப்போ Gopinath. ஸோ விஜய் டிவியிலிருந்து நீயா நானா Gopinath விலகுறாரா அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் இப்போ இணையத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர பேசு பொருளாக இருக்குது. ஆக்சுவலாக இது குறித்து கோபிநாத்துமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பிரபல சேனல் ஒன்றுக்கு விளக்கமும் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் கோபிநாத்துக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பிரபலத்தை கொடுத்த நிகழ்ச்சி அப்படின்னா அது கண்டிப்பாக நீயா நானா நிகழ்ச்சி தான். ஸோ இந்த நிலையில தான் கோபிநாத்தினுடைய நடுநிலைமையான தீர்ப்பு பலரையுமே கவர்ந்திருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா கோபிநாத்துக்கு பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குற வாய்ப்புகள் வந்த வண்ணமாக தான் இருக்குது. அதே போல் திரைப்பட வாய்ப்புகளுமே அவருக்கு வந்துட்டு இருக்குது. இப்படியான நிலையில தான் Gopinath பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் மட்டும் இல்லாமல் பல தனியார் சேனல்கள்லையுமே பலரையுமே பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. முதலமைச்சரில் இருந்து சாதனை படைத்தவங்க வரைக்குமே யாரை பேட்டி எடுக்கணும் அப்படின்னாலுமே கோபிநாத்தை கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற மாதிரி தான் கோபிநாத்தை தான் பலருமே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியான நிலையில தான் Gopinath பற்றி சில செய்திகள் இணையத்தில் பரவிட்டு வருது. அதில் Gopinath விஜய் டிவியை விட்டு விலக போகிறாரு, இனி நீயா நானா நிகழ்ச்சியை யார் தொகுத்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாகவே எழுப்பப்பட்டு வருது. அதுக்கு Gopinath ரீசெண்டாக தனியார் சேனல் ஒன்றுக்கு விளக்கமும் கொடுத்துருக்கிறாரு. அதில் நான் சேனலை விட்டுலாம் மாறலை, வரப்போகிற ஐபிஎல் சீசனில் இருந்து கிடைக்க போகிற ஒரு வித்தியாசமான அனுபவத்துக்காகத்தான் நான் காத்துட்ருக்கேன். முதன்முறையாக ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழில் கமெண்ட்ரி பேனலில் நான் இருக்க போகிறேன். முற்றிலும் வேற ஒரு களத்துலையும் இறங்கி தான் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரியா ரொம்பவே கூலாக பார்த்தீங்கன்னா நம்ம Gopinath வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே ஐபிஎல் போட்டிகளில் நடிகர் ஆர்ஜி பாலாஜியினுடைய வர்ணனையை நம்ம பார்த்துருப்போம். அவருடைய ஜாலியான கிண்டல் கேலி கலந்த அந்த பேச்சை கேட்டு இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காகவே பலர் காத்துட்டு இருக்கிறது உண்டு. அதே நேரத்தில் பாலாஜி பேச்சுக்கு எதிர்கருத்து பேசுகிறவங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த நிலையில தான் கோபிநாத்தினுடைய என்ட்ரி கிரிக்கெட் ரசிகர்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். நீயா நானா நிகழ்ச்சியில் நடுநிலைமையோட கலகலப்பாக பேசிட்டு இருக்கிற Gopinath இனி கிரிக்கெட் வர்ணனையாளராக எப்படி இருக்க போறாரு அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்னும் ஒரு சில நாட்களில் தெரியும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விஜய் டிவியிலேருந்து விஜய் Bhavana சில வருடங்களுக்கு முன்னாடியாகவே ஸ்டார் ஸ்போர்ட்ஸுக்கு போயிட்டாங்க. இப்போது கோபிநாத்தும் அங்கே போயிருக்கிறாரு. Bhavana பார்த்தீங்கன்னா இப்போது முழுசாகவே விஜய் டிவியை விட்டுட்டு முழு நேர ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் வர்ணனையாளராகவே மாறிட்டாங்க. ஸோ இந்த நிலையில் Gopinath எப்படி இருக்க போகிறாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக நாம் வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். அதே நேரத்தில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நீயா நானா நிகழ்ச்சியில் தொடர்ந்து Gopinath தான் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவார் அப்படிங்கிற மாதிரியாகவும் அவரே சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த நீயா நானா ஷோக்கு கோபிநாத்தை விட்டால் வேற யாருமே செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீயா நானா அப்படின்னாலே Gopinath தான் அப்படிங்கிற மாதிரியா கோபிநாத்தும் நீயா நானா ஷோவும் ஒன்னோட ஒன்று பிறந்த ரெட்டை சகோதரர்கள் மாதிரி இருந்துட்டு வராங்க அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ எனிவே ஆக்சுவலாக அவர் மற்ற சேனலுக்கு போகிறது ஒன்றும் ரசிகர்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, சந்தோஷம் தான். ஸோ இந்த நீயா நானா ஷோவை மட்டும் அவர் விட்டுடக்கூடாது கடைசி வரைக்கும் அப்படிங்கிறது தான் அவருடைய ரசிகர்களினுடைய விருப்பமாக இருந்துட்டு வருது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.